ம் ம் பார்த்து கீழே போட்டுறாத.
அது அது ஒன்று. ம் எப்படி வச்சுட்டோமா?
ம் சூப்பர்.
இது அது அதை அங்கே வச்சுட்டு இங்கிட்டு ஃபஸ்ட்டு தோச்சு விட்டாச்சு.
ம் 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 என்ன பண்ணணும்?
இப்போ இப்போல ஒன்று பண்ணும். என்ன பண்ணா இதை இப்படி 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 பண்ணும்.
ம் ம் சரி, அம்மா துவைக்கிறேன் போதும்.
அம்மா எல்லாத்தையும் எப்படி துவச்சி முடிக்கணும் முடிச்சு தந்தேன்.
நீனே முடிச்சுட்டு வந்துடுவியா?
ம்
இந்த ஒரு டப்பா ஃபுல்லாத்தையுமா?
ம் காலி பண்ணுவேன் என்னால.
நீனே காலி பண்ணிடுவியா?
ம்
சரி, அப்போ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா நீனு?
எப்படி ஹெல்ப் பண்ணுறதில்ல, என்ன ஹெல்ப் பண்ணுறதில்ல, அதனால நானே எப்படி பண்ணுறேன்.
ஆ நீ ரொம்ப சுத்தமாக ஒரு மணி நேரம் ஒரு டவுசரை துவைக்கிறியே.
இரு வாசல தோச்சு விட்டுறியா?
ம்
எப்படி நோட பண்ணு,
ஓப்பா, நுரைய போடுறாப்பா.
எப்படி விட்டுட்டேன்.
சூப்பர். ம் ப்ராப்பராக துவைக்கிறீங்களா?
அந்த அசிங்க போனோமா.
ம்
ம் தண்ணி போட எப்படி ஒளிஞ்சு விடு.
ம் சரி சரி, போதும் போதும் தண்ணி.
ஆ
ம் துவைங்க. ம் சரி போதும், வா அம்மா துவைக்கிறேன்.
எல்லாத்தையும் தோச்சு விடுவேன். அம்மா ரெடியாக ஹெல்ப் பண்ணுறல, அதனால எல்லாத்தையும் முடிச்சு கால் பண்ணுவேன்னு தானே சொன்னேன்.
ம் நீயே ஹெல்ப் பண்ணி காலி முடிக்க பண்ணிடுறியா? சரி, போட்ட அடுக்கில் கேம் விளையாடுறேன்.
போட்டோ இருப்பியா? ம்
அதெல்லாம் வை, அம்மா துவைச்சிக்கிறேன்.
இங்கே ஒரு பெருசா இருக்குது. அம்மா இது மஞ்சள், இது மஞ்சள் அழுக்கா?
ம் மஞ்சளுக்கு வை சாமி, அதை வை, அம்மா துவைச்சிக்கிறேன்.
ஆமா நானே தச்சுக்கிறேன்.
உன் ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லைன்னா துவை சாமி.
ஆமா எல்லா ட்ரெஸ்ஸையும் காலி பண்ணுறது தானே சொன்னேன்.
ம் சரி, என்னமோ பண்ணு.
நான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன்.
அட கீழே போடுறா. ஆ துவடா, இல்லைன்னா வைடா, அம்மா துவைச்சிக்கிறேன். உன் சட்டையை மட்டும் இங்கே பாரு, உன் சட்டைலாம் இருக்கு பாரு, இதை துவை.
ஆமா இது கூட காலி பண்றேன்.
ம் சரி, பூரா காலி பண்ணு.
ஒல்லைக்கு வேறு காலி பண்ணுவேன்.
ம்
ஒல்லைக்கு இருக்கு எல்லாமே. ஆனா தெரியாம இது காஞ்சு போச்சு.
ம்
இங்க ஒரு எப்படி தண்ணி போட்டு முக்கி எடுத்துட்டேன். இப்படிதான் காலி பண்ணுவேன்.
ம் ஜீசரே, ஒன்று சொல்லுவாங்கள்ல யூடியூப்லலாம், எங்கள் அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்லு.
ம் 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 சர்ப்ரைஸ் பண்ணுங்கடா.
ஆ சொல்லு, நீ எப்படி சொல்லுவ?
ஆமா சர்ப்ரைஸ் பண்ணுங்கடா.
அப்படிதான் சொல்லுவியா?
ம் அது எல்லாமே தெரியும் சொன்னாலும் சொன்னாலும்.
ம் ம்.
இரு இரு இது அங்கிட்டு துவைக்கலாம்.
ம் ம் ம்
போட்டோ ஒரு ஆத்தி எல்லா ட்ரெஸ்லையும் போட்டோ எடுத்து முடிச்சிடுவேன்.
ம் ம்
அப்ப போட்டோலாம் நான் பார்க்க முடியல, அதனால
ம் எப்போ பாப்பா நீனு?
சாந்திக்கு காட்டுன்னு சொன்னா நான் பார்க்குவேன்.
ம்
சரி, எப்படி எப்படி அடுத்து அப்பதான் துவைக்குவேன்.
ம் ம்
எப்பயும் ஹெல்ப் பண்ணிடுவேன்.
ம் சரி, இன்னைக்கு ஹெல்ப் பண்ணது போதும், அம்மா துவைக்கிறேன்.
நான் எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுவேன்.
இது ஒன்று மட்டும் இது ஒன்று மட்டும் போதும் சாமி. அங்கே பாரு இருட்டாகுது.
ஆமா, எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணி மூணு காலி பண்ணுவேன்.
இது ஒன்று மட்டும் போதும்டி தங்கம்.
அம்மா எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணாலும் சாந்தி சொல்லுவேன்.
ம் நாளைக்கு நான் கொடுக்குறேன், நீ எல்லாத்தையும் நீனே காலி பண்ணிடு.
அம்மா எல்லாத்தையும் காலி பண்ணி கொடுத்தாங்கன்னா நீ சந்தோஷம் வருவ.
ம் நான் இதுக்கே சந்தோஷம் ரொம்ப பட்டுட்டேனே. சரி தோவ, சரி விடு, நீனே தோவ.
நாளைக்கு ஒன்று போடல, எப்படி ஒன்று போடல.
ம் நீனே துவைக்கிறியா? போதும், சோப்பு ஃபுல்லாக அதில் தான் வருது. துவைச்சது போதும்.
இது அது பின்னாடி ஒன்று கொஞ்சம் அழுக்குது, எல்லாத்தையும் முடிச்சுக்கோங்க.
ம்
எல்லாத்தையும் முடிச்சு கட்டி காலி பண்ணுவேன். ஆமா,
சரி.
வேலை செஞ்சு தானே.
ம்
அப்ப எதுக்கு அவங்க காலி பண்ண வேணாம்னு சொன்ன?
இருட்டாகலையா? சரி, இருட்டாகிற வரைக்கும் துவ.
கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்குல
சரி துவ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் வெளியே தண்ணியா இருக்கு.
டேய், ஒரு குண்டா ட்ரெஸ் இருக்குதுடா.
எல்லா ட்ரெஸ்ஸையும் காலி பண்ணுவேன்.
சரி துவ.
எல்லா ட்ரெஸ்ஸையும் காலி பண்ணி எல்லாம் ஆக்கிவேன்.
ம் ம்
அது வேணுங்கம்மா, அங்கே மாடுக்கு புல் வேணுமில்ல, வா எடுத்துட்டு வந்துக்கிறாங்க.
ம் ம் சரி துவ துவ.
அது ஆங்கிற
போதும், ஒரு ட்ரெஸ்ஸு எவ்வளோ நேரம்? அம்மா துவைச்சுக்கிறேன், எந்திரி.
எல்லாத்தையும் நான் தான் முடிச்சு கட்டுவேன்.
ம் தான் முடிச்சு கட்டுவியா?
நான் காலி பண்ணுவேன்.
ம்.
அம்மா இன்னும் துவைக்கலாமா? இன்னும் அழுக்கு இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். அதை வச்சிரு. ம்
எல்லாத்தையும் காலி பண்ணுவேன்.
ம் சரி, இந்தா உன் சட்டை.
என்னோட சட்டியை துவைக்க இந்த சட்டியும் இது ஒல்லிக்கு தான் எடுக்க முடியும்.
ம் ம்
எப்படி எடுக்க முடிச்சிச்சு?
ம்
இந்த ட்ரெஸ்ஸில் தண்ணி போது மாதிரி எடுத்துட முடியும். இங்கே இப்போ அழுக்குலாம் இருக்குது.
ம் சரி துவ.
இங்கே என்னோட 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 கல்லா ட்ரெஸ்ஸு கல்லா போடுச்சு.
ம் ம்
இது எப்படி எப்படி ஹெல்ப் பண்ணுச்சு?
ம்
எப்படி எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவேன்.
ம் சரிடி.
எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவேன்.
ம்.